Hi riders and travellers. So நிறைய பேர் வந்து நியர்பையில் ஏதாவது ஒரு நல்ல ஸ்பாட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் பார்த்த வரைக்குமே வால்பாறை வந்து சூப்பராக இருக்கும். ஸோ வால்பாறைக்கு எப்படி போகலாம் அப்படிங்கிற உள்ளதெல்லாம் நான் கடைசியில் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து அங்கே என்னென்ன பிளேசஸ்லாம் நம்மளுக்கு மேஜராக இருக்குது பார்க்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ டே ஒன் நீங்கள் ரீச் ஆகிட்டீங்கன்னா ஆழியாறு டேம் வியூ, ஆழியாறு அணைக்காட்சி முனை. ஸோ கீழே இருந்து நம்ம மேலே போகும்போது ஃபஸ்ட்டு ஆழியாறு தாண்டி தான் போவோம். ஸோ குரங்கு நீர்வீழ்ச்சி, அந்த குரங்கு நீர்வீழ்ச்சியை மங்கி ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது வால்பாறை காட்சி முனை. அந்த இடம்லாம் பார்க்குற வேற லெவலில் இருக்கும். நீர்வீழ்ச்சி, தேநீர் கடை, தேநீர் எஸ்டேட். ஸோ அந்த இதில் அந்த டீ கடை, அதில் ஒரு டீ தூள் உண்டு, செம்மையாக இருக்கும். நாங்கள் வீட்டில் போயிட்டு நான் திட்டு வாங்காத ஒரே டீ கடையிலேருந்து வாங்கினேன்னா அங்கே மட்டும்தான். ஸோ அதுக்கு அடுத்தது கருகுமலை பாலாஜி கோயில். அந்த கோயிலும் அதில் ஒரு பெரிய கோயில் ஒன்று உண்டு. ஸோ அந்த கோயிலே நீங்கள் யாராவது கோயிலில் போய் பார்க்கணும், சாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அங்கே பா பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது சுரங்கப்பாதை காட்சி முனை. அதை வந்து நம்மளுக்கு வெள்ளமலை சுரங்கப்பாதை ஆறு அந்த இதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து நைட்டு ஸ்டே நீங்கள் அங்கே முடிச்சுட்டு டே டூ நாள் இரண்டு. ஸோ அதில் போயிட்டு சோலையாறு அணை, அப்பர் சோலையாறு அணை மேலே நம்மளுக்கு அந்த வியூ எல்லாம் பார்க்கலாம். சோலையாறுன்னு பார்த்ததுமே நிறைய படத்தில் வர்றதுதான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதுக்கு அடுத்தது தோ தோட்டாபுரம் காட்சி முனை. ஸோ இது எல்லாமே மேக்ஸிமம் நம்மளுக்கு எல்லாமே அங்கே நீங்கள் வியூ பாயிண்ட்ஸ் தான். ஸோ வாழச்சல் நீர்வீழ்ச்சி. அடுத்தது என்னென்னா மெயினாக அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி, வால்பாறை டு அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. அங்கே போகிறது அதிரப்பள்ளி ஃபால்ஸ். ஸோ அந்த ரோடு வந்து வேற லெவலில் இருக்கும். நீங்கள் பைக்லலாம் போனீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல், நீங்கள் நிறைய யானை அந்த மாதிரிப்பட்டதெல்லாம் நிறைய நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த காட்டு மிருகங்கள் அந்த மாதிரிலாம். ஸோ வால்பாறையில் அப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ராவும் வந்து உங்களுக்கு ஒரு நாலு பிளேஸ் உங்களுக்கு ஒரு பார்க்கலாம். ஸோ அது உங்களுக்கு டைம் இருந்துன்னா. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு என்னது பில்லர் நீர்வீழ்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது பிர்லா நீர்வீழ்ச்சிங்கிறது ஃபால்ஸு. நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அதில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நல்லமுடி காட்சி முனை, கீழ் நீரார் அணை, சின்ன கல்லார் நீர்வீழ்ச்சி, கூழாங்கல் நீர்வீழ்ச்சி. கூழாங்கல் நீர்வீழ்ச்சிங்கும் அது ஒரு ரிவர் தான். ஸோ கூழாங்கல் ஆறு அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து வால்பாறையில் வந்து உங்களுக்கு நிறைய வியூ பாயிண்ட்ஸு அந்த மாதிரி கிடைக்கும். அது மாதிரி டீ எஸ்டேட்டு ஸோ வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இங்கேருந்து எல்லா இடத்துலையும் டீ எஸ்டேட்டு மேலேருந்து கீழே பார்த்துருப்பீங்க, இங்கே மட்டும் உங்களுக்கு நேராகவே இருக்கும். ஸோ இதில் எப்படி நீங்கள் இங்கே ரீச் ஆகலைன்னா, நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு வால்பாறைக்கு நம்மளுக்கு கவர்மெண்ட் பஸ் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு கேரளா ரூட்டு வழியாகவும் வரலாம், பின்ன ஒன்று நம்மளுக்கு தமிழ்நாடு ரூட்டு வழியாகவும் நீ வரலாம். ரெண்டு இடமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ வால்பாறையில் பிளான் பண்ணணும்னு இருந்தால் உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் இதையும் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாய்.